நமது ஆடையை மற்றவருக்கு தானமாக தரலாமா? வணக்கம் மக்களே, நாம் அணிந்து பயன்படுத்திய ஆடையை பிறருக்கு தானமாக தரலாமா என்று கேட்டால் அவ்வாறு செய்யக்கூடாதுதான். தானம் என்பது வேறு, தர்மம் என்பது வேறு. தானம் என்றாலே ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து செய்வதுதான். அந்த வகையில் வஸ்திர தானம் செய்ய வேண்டும் என நினைத்தால் புதிதாக வாங்கிய வஸ்திரத்தை தான் தானம் செய்ய வேண்டும். அதே நேரத்தில் எந்தவிதமான பலனையும் எதிர்பாராமல் இயலாதவருக்கு நம்மாலான உதவி என்கிற பெயரில் தர்மம் செய்ய நினைப்போர் தாம் உபயோகித்த ஆடையை தர்மமாக தந்துவிடலாம். அதுவும் கிளிசலான ஆடையாகவோ நெருப்பு பொறி பட்டு நைந்த துணிகளையோ தரக்கூடாது. நாம் உபயோகித்த ஆடையை தர்மம் செய்ய எண்ணும்போது அதில் எந்த விதமான துர்நாற்றமும் இல்லாது சுத்தமாக துவைத்து உலர்த்திய துணிகளைத்தான் தானமாக தர வேண்டும். எனக்கு இத்தனை நாள் பயன்பட்டது போல இனிமேல் இது மற்றவர்களுக்கும் நன்கு உபயோகமாக இருக்கட்டும் என்கிற எண்ணத்துடன் தான் தர்மம் செய்ய வேண்டும். இந்த ஆடையால் எனக்கு இப்போது எந்தவித உபயோகமும் இல்லை, ஆனால் இதை பிறருக்கு தந்துவிடலாம் என்கிற ரீதியில் தர்மத்தை தரக்கூடாது. அதனால் எந்தவித பயனும் இல்லை என்கின்றனர் நம் பெரியோர். ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.